காலையில் ஜம்முன்னு கிளம்பி நான் வந்து மன்னார்குடி போயிட்டேன். மன்னார்குடி போயிட்டு சும்மா இல்லை, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச சிக்கன் சமைக்கிறேன்னு எங்கள் அண்ணனும் அண்ணி நாங்கள் 3 பேரும் அடித்த லூட்டி தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஹாய், நான் வந்து மன்னார்குடிக்கு எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். எங்கள் அண்ணி தடபுடலாக வந்து எனக்காக சமைச்சிட்டு இருக்காங்க. அண்ணி என்ன சமைக்கிறீங்க? சிக்கன். சிக்கன் சமைச்சு முடிச்சிட்டு சந்திப்போம். எங்க அண்ணா வந்து சிக்கன் சமைக்கிறான். ஒரே டிஸ்டர்பன்ஸ். சிக்கன் கிரேவி, அதில் ஒரு 2 லிட்டர் மட்டும் தண்ணி ஊற்றிட்டான். அதை வத்த விடுறோம். இவன் என்னை ஓட விட்டுக்கிட்டு இருக்கான். அண்ணி உங்களோட குழம்பு ரெடியா? இது எங்கள் அண்ணி செஞ்ச குழம்பு, சிக்கன் குழம்பு.
பட் நான் செஞ்ச கிரேவி தான் நல்லா இருக்கும்.
அதில் உங்களுக்கு சிக்கன் தெரியாது, முட்டை மாதிரி தான் தெரியும். ஆனால் அது சிக்கன் கிரேவி, நம்புங்க.
ஏ ஃப்ரை, இது ட்ரை ஆனோன்னு காட்டுது, அப்போ தான் அதோடைய நல்லாயிருக்கும்.
ஃபஸ்ட் ஸ்டேஜ் இல்லை, இது வந்து நடுவில் இருக்கிற ஸ்டேஜ், ஃபைனல் ஸ்டேஜ் வரும், வந்தோன்னா காட்டுறோம். ஸ்டேஜுக்கு வரப்போகுது இந்த இது பேர் என்னடா?
கிரேவி.
கிரேவி. குழம்பு வந்து குழம்பு ஸ்டேஜுக்கு இருக்குது. பாருங்க எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு தெரியுதா? இது வந்து தண்ணி கிரேவி, தண்ணி குழம்பு. இது வந்து கெட்டி குழம்பு. டேய், சும்மா
போன குழம்புக்குள்ள விழுந்துற போகுது.
ஓ, இங்க ஒரே டிஸ்டர்பன்ஸ். நான் சாப்பிட்டுட்டு வந்து பேசுறேன். பாய். கண்டென்ட் கிடைக்காம கண்டதெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கவங்க நாங்கள். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அடுத்த எங்கள்ஸ் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண போகிறோம்.
உண்மையாக சரி, அது எப்படி சரி ஓப்பன் பண்ணுறது?
உருளைக்கிழங்கு.
சிக்கன் எடுத்து
யார் சாப்பிட்றா நமக்கா நமக்கானு?
ஆதி.
ஓகே, எப்படி இருக்கேன் கேர்ள்ஸ்? நல்லா இருக்கான். நான் போய் சாப்பிட்டுட்டு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
ஆ
ஆதி.
தங்க பிள்ளை.
அச்சச்சோ.
ஏதோ பண்ணி விட்டுக்கோங்க, உடச்சு விட்டுக்கோங்க.
சோ சோ.
அது ஏற்கனவே உடஞ்சுதானே இருந்துச்சு இல்லையா?
இல்ல
ஓய்.
உடஞ்சிருந்துச்சாப்பா? சொல்லுங்க, உடச்சிட்டீங்களா இதை?
மாட்டிக்கணும் எடுத்து.